அம்மையப்பன் ஊராட்சியில் எளங்குடி, ஆலங்குடி, ஓச்சேரி, தென்கால் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் விவசாயம், 100 நாள் வேலை திட்டம் பறிபோகும், வரி உயரும் உள்ளிட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டு அம்மையப்பன் ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி கிராம மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பேரணியாக வந்து பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பான மனுவை வழங்கினர். தங்களது கிராமத்தை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த முடிவை அரசு கைவிடும் வரை இந்த போராட்டம் தொடரும் என கிராம மக்கள் தெரிவித்தனர்.
அப்படி போய் அப்படி வளைஞ்சு போயிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான்.
திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் ஊராட்சியைச் சேர்ந்த மக்கள் திருவாரூர் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்று சொல்லி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கடந்த 31ஆம் தேதி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினரை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றோம். நகராட்சி ஆணையரை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றோம். கடந்த 7ஆம் தேதி ஊராட்சி மன்ற அலுவலகம் வாயிலிலே ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். 26ஆம் தேதி கிராம சபை கூட்டத்தில் பெருவாரியான மக்கள் கலந்து கொண்டு ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்று கண்டன எதிர்ப்பு தீர்மானம் போட்டிருக்கின்றோம். அந்த தீர்மான நகலை தலைமைச் செயலாளருக்கு கொடுப்பதற்காக இன்று மாவட்ட ஆட்சியர் மூலம் கொடுப்பதற்காக ஊர்வலமாக வந்து கொடுக்கின்றோம். இது மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசு செவிசாய்த்து பல்வேறு ஊராட்சிகளை இணைப்பதை உடனடியாக நிறுத்தி வைத்து அறிவிப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இல்லை என்றால் மக்களை திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.